வெளியூரிலிருந்து வருகிற நபர்கள் அல்லது நம்மோடு இருப்பவர்கள் தங்களை மாற்றிக் காட்டி வேறு ஒருவரைப் போல் நடித்துக்கொண்டு பிராங்க் செய்கிறார்கள் என்பது சில நேரங்களில் கேலி, மகிழ்ச்சி, ஹியூமர் என்பதற்காக செய்யப்படும் போதிலும், இது பலமுறை உணர்ச்சி ரீதியாக ஆழமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக குடும்பத்தில் உள்ள நபர்களிடம் இது செய்யப்பட்டால், அவர்கள் உண்மையிலேயே ஏமாற்றம் மற்றும் நம்பிக்கை இழப்பை அனுபவிக்க வாய்ப்பு அதிகம். ஒருவர் மற்றொருவரைப் பற்றி வைத்திருக்கும் உண்மை எண்ணம், நம்பிக்கை, அன்பு ஆகியவை இந்த வகை பிராங்க் மூலம் சோதிக்கப்படும் நிலையில் சென்றுவிடும். சிலர் சிரித்துவிடலாம், ஆனால் பலர் இதனால் ஆழ்ந்த மனவேதனையில் சிக்கக்கூடும். உண்மையான அன்பும் உணர்வும் ஒரு விளையாட்டாக சோதிக்கப்படவே கூடாது, ஏனெனில் நம்மை நம்பும் நபர்கள் மனதுக்குள் ஆழமாக புண்படுவார்கள். மேலும், இது ஒரு தடவை நடக்கும்போது சிரிப்பாக இருக்கும், ஆனால் மீண்டும் மீண்டும் செய்தால் நம்பிக்கையின் மீது விழுந்த புண் ஆழமாகி உறவுகளுக்கு இடையில் தெளிவில்லாமை, கோபம், மன அழுத்தம் போன்றவை உருவாகக்கூடும். அன்பு என்பது பரிசோதிக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல, அது பராமரிக்கப்பட வேண்டிய, மதிக்கப்பட வேண்டிய உணர்வு. ஏமாற்றத்தை ஹியூமராக மாற்றுவது ஒரு நேர்காணல் நிகழ்ச்சிக்கோ பள்ளிக் காமெடிக்கோ ஏற்கக்கூடியதாக இருக்கலாம், ஆனால் குடும்ப உறவுகளில் இது மிக அபாயகரமான விளையாட்டு. எனவே, இப்படி செய்கிற நபர்கள் தங்கள் செயலில் உள்ள உணர்வு பாதிப்பை புரிந்து, எப்போது, எவ்விடம், எவ்வளவு என்பது குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உண்மை காதல், மரியாதை, நம்பிக்கை போன்றவை பிராங்க் மூலம் சோதிக்கப்படும் என்றால் அது ஒரு உறவின் அடித்தளமே தடுமாறும். எனவே, உணர்வுகளை மதிக்கிறவர்களாக நாம் செயல்பட வேண்டும். ஒரு நாளைய சிரிப்புக்காக ஒரு உறவை பாதிக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நன்றி.